ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனே போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். இணையர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்றைய பதிவு என்னென்னா, கோச்சாரத்தில் ஒரு சின்ன ஒரு என்ட்ரி பார்ப்போம். இதில் வந்து ஜோதிட சாஸ்திரத்தின் சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு 1 முதல் 12 பாவங்களுக்கும் வரும்பொழுது, அதாவது கோச்சாரத்தில், அது ஜென்மகால குரு கிடையாது, இது கோச்சாரத்தில் நகர்ந்து வந்துட்டு இருக்கும் இல்லையா, இந்த ராசி பலன் சொல்லுவாங்க இல்லையா, குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன் அப்படின்ற மாதிரி. அதில் அந்த குரு பெயர்ச்சி பலன்கள் வரும்பொழுது ஒரு ஜாதகருக்கு அவருடைய ஜென்ம ராசியில இருந்து மற்ற 12 பாவங்களுக்கும் குரு வந்தால் என்னென்ன ஒரு யோகங்கள் உண்டு அப்படிங்கிறத ஒவ்வொரு வீடியோவை பார்ப்போம். இந்த வீடியோவில் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஜென்மத்தில் குரு வரும் பொழுது எப்படி இருக்கும் அப்படின்றத மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜோதிடத்தின் மிக உன்னதமான சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு. ஏன்னா அவர் வந்து அவரால் இருக்கக்கூடியது எல்லாத்துக்குமே நன்மைகள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் குருவை பற்றிய ஒரு நிலைப்பாடு ஜோதிடத்தில். குரு இருந்தால், அதாவது வந்து குரு பார்க்கக்கூடிய நேரம், குரு பார்க்கக்கூடிய இடங்கள், குரு பார்க்கக்கூடிய கிரகங்கள், குரு பார்க்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும் அப்படின்றது. அதாவது குரு பார்க்க கோடி குறைகள் தீரும், அதாவது வந்து கோடி தோஷங்கள் தீரும் அப்படின்றது வந்து குருவினுடைய அமைப்பு. அப்போ அந்த குரு பார்க்கும் பொழுது பார்க்கக்கூடிய இடத்த வந்து அபிவிருத்தி பண்ணுவாரா அல்லது வந்து கெடுப்பார் அப்படிங்கிறத வந்து நம்ம தனி வீடியோவை பார்த்துக்கலாம். இந்த காணொலியில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, குரு ஜென்மத்தில் வரும்பொழுது என்ன செய்வார். பொதுவாக ஜென்மத்தில் அப்படின்ற போதே சந்திரன் தான் அங்கே இருப்பார். அப்போ சந்திரனை மையமாக வச்சு வரக்கூடிய பாவங்கள் தான் ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ எல்லாருமே வந்து நம்ம சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய என்னை போல் ஜோதிடர்கள் நானுமே எல்லாருமே அந்த பலன்கள் பற்றி தான் சொல்லிட்டு வர்றாங்க நிறைய. அதாவது வந்து இந்த கோச்சார பலன்களை வந்து குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்ற மாதிரியான பெயர்ச்சிகளெல்லாம் சொல்லிட்டு வர்றாங்க. அப்போ அந்த ஒவ்வொரு கிரகங்களுக்கும் வந்து எந்தெந்த மாதிரியான நிலைப்பாடுகளில் நம்முடைய அந்த ஒரு வருடம், 1.5 வருடம், 2.5 வருடம் இருக்கக்கூடிய அந்த ஒரு மாதம், 1.5 நாள், 2 நாள் அஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நாள் அப்படின்றது கூட அந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய அமைப்பு தான். அப்போ அந்த மாதிரி நிலைப்பாட்டில் வந்து குரு ஜென்மத்தில் வரும்பொழுது என்ன செய்வார்? சுபகிரகம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். குரு இருக்கக்கூடிய இடம் வந்து கெடுக்கப்படும், அதாவது வந்து கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு நின்ற இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த இடத்துல நிற்கிறார் அப்படின்றத பொறுத்து தான் குரு நிற்கக்கூடிய இடம் வந்து பாழாகுமா அல்லது பாலாக பொங்குமா அப்படின்றத வந்து அந்த ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து தான் நம்ம சொல்லணும். எடுத்தோடனே குரு நின்ற இடம் பாழ் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது வந்து ஒரு சின்ன ஒரு சிரமமாக போயிடும். ஆனால் இந்த குரு இருக்கக்கூடிய இடம் அப்படின்றது வந்து ஜோதிடத்தின், அதாவது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எங்கே இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் அது இருக்கக்கூடிய இடம் பாழாகுமா அல்லது பாழாக பொங்குமா அப்படிங்கிறது வந்து எடுக்கக்கூடியது. அப்போ இந்த ஜென்மத்தில் வந்தால் என்ன பண்ணும் அப்படின்னா, சந்திரனோடு சேரக்கூடிய குரு உங்களுக்கு வந்து ராசிக்கு 12ல், ராசி மேலே, ராசிக்கு 2ல் இப்படி வரும்பொழுது ஜென்மத்தின் மேல் வரக்கூடிய குரு என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தோம்னா, இது கொஞ்சம் சிரமப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். எப்படின்னா இதெல்லாம் வந்து அகவாழ்க்கைக்கான கிரகங்கள். சனி அப்படின்னு சொல்லக்கூடியது ஆன்மீக கிரகம். அந்த குரு வந்து ஆன்மீக வழியை காண்பிக்கக்கூடிய கிரகம். கேது அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மோட்சக்காரகன் அப்படின்னு சொல்கிற மாதிரியான இந்த கிரகங்கள் வந்து உட்காரும் பொழுது என்ன ஆகும்னா, அக வாழ்க்கையை தேடி செல்லக்கூடிய ஒரு அமைப்பை அந்த ஜாதகருக்கு உருவாக்கிவிடும். அதே மாதிரி இக வாழ்க்கை அப்படின்னு சொல்லி வந்தோம்னா ராகு, சுக்கிரன், செவ்வாய், சூரியன் இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதனுடைய பயிற்சிகள் வரும்பொழுது இக வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய இல்வாழ்க்கை, இல்லற வாழ்க்கைக்கு வந்து ஏற்ற கிரக அமைவுகளாக இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த சனி 12ல் வருது அப்படின்னாலோ, 2ல் வருது, 1ல் வருது அப்படின்னாலோ கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி குரு வந்து 12 1ல் வந்ததுன்னா கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதில் ஜென்மத்தில் வரக்கூடிய குரு அப்படின்றது வந்து சந்திரனோடு சேரக்கூடியது. பொதுவாகவே இந்த குரு சந்திரன் அப்படின்றது வந்து ஜென்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடியதுன்றது குரு சந்திர இணைவு அப்படின்றது வந்து அது குரு சந்திர யோகமாக வரும். குருவுக்கு 4 7 10 வந்து சந்திரன் இருக்கும் பொழுது சந்திரனுக்கு 4 7 10 இருக்கக்கூடியது அப்படின்றது வந்து ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இதுவே இது வந்து கோட்சாரத்தில் வரக்கூடிய குருவாகப்பட்டது கொஞ்சம் கெடுதியான பலன்களை கொடுக்கும் அப்படின்றத வந்து நம்ம ஒரு ஜோதிட கவி ஒன்று சொல்லுது. அதாவது அந்த ஜோதிட பாட்டு என்ன சொல்லும் அப்படின்னா, பாரப்பா இன்னும் ஒன்று பகரக்கேடு பரமகுரு ஜென்மத்தில் வந்தபோது, அதாவது அந்த ஜென்மத்தில் வந்து அந்த பரமகுரு வந்தபோது கூரப்பா கோதண்டபாணி வீரன் கொற்றவனே குடியேறி போகச் செய்வார். அதே மாதிரி வீரப்பா சென்மனுக்கு வேதை மெத்த சிவசிவா செம்பொன்னும் நஷ்டமாகும், வீரப்பா வேந்தனோட தோஷம் உண்டு விளம்பினேன் கோல்சார வினையை கேடு அப்படின்ற ஒரு பாட்டு ஒன்று சொல்லும். என்ன இது என்ன சொல்லுது அப்படின்னா, பாரப்பா இன்னும் ஒன்று பகர கேடு அப்படின்னா ஒரு விஷயத்தை கேடு, இன்னொரு விஷயம் கேடு. பரமகுரு ஜென்மத்தில் வந்தபோது அந்த பரமகுரு அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த பரமனுக்கு ஈடான குரு அப்படின்னு சொல்லக்கூடியது ஜென்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் மேலே டிராவல் பண்ணும் பொழுது இந்த சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமும் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்துக்கான நிலைப்பாடு இந்த இடத்துல நம்ம ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துடலாம். குரு தனுசு ராசியின் மூலத்திரிகோணாதிபதி, காலபுருஷ தத்துவத்தின் 9க்கு அதிபதி. அவர் 12ஆம் இடத்துக்கும் அவரது அதிபதி. இருந்தாலும் மூலத்திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய முழு பலத்தோடு அமரக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த தனுசு ராசியில தான் உட்கார்றார். அது இன்னும் முழு பலமாக இருக்கக்கூடியது சந்திரனுடைய வீடான கடகராசியில் போய் உச்சமாகிறார். ஐ மீன் அதில் வந்து எவ்வளோ தூரத்தில் உச்சமாவார் அப்படின்னு பார்த்தோம்னா புனர்பூசம் 2ஆம் காலில் வந்து உச்சமாயிருவார். அதுக்கடுத்து பூசம் ஆயில்யம், அந்த புனர்பூசம் 2ஆம் காலிலேயே வந்து அவர் உச்சமாகக்கூடிய கிரகம் அப்படின்றதுனால இந்த நிலைப்பாடு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா 6 8 சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரும். அதாவது தனுசு ராசிக்கு கடகராசி அப்படின்றது வந்து 8வது ராசியாகவும் அங்கே ஆட்சியாகவும், அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்கு ஆறாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் வந்து சந்திரன் வந்து உச்சஸ்தாயி அப்படின்னு சொல்லக்கூடிய உச்சமடையக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த குருவாகப்பட்டவரும் சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியது காலப்பகை கிரகங்கள் அப்படின்றனால அந்த கிரகமாகப்பட்டது ஜென்ம சந்திரன் மேலே, அதாவது ஜென்ம ராசி மேலே போய் உட்காரும் பொழுது பாரப்பா இன்னும் ஒன்று பகரக்கேழு பரமகுரு ஜென்மத்தில் வந்தபோது கூரப்பா கோதண்டபாணி வீரன் அப்படின்றது, கோதண்டம் அப்படின்னு சொன்னால் வில்லை ஏந்திய வீரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ராமர். இந்த ராமர் வந்து கொற்றவன், அந்த கொற்றவனை குடியேறி போகச் செய்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அவருடைய நாட்டை விட்டு நாளை காலையில் வந்து அவருக்கு மகுடாபிஷேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டம், அதாவது வந்து ராஜனாக பட்டம் கொடுக்கக்கூடிய பட்டம் சூட்டு விழா அப்படின்னு சொல்லக்கூடியது அன்ற மகுடம் சூட்டு விழா அப்படின்னு சொல்லக்கூடிய விழா நடக்கிறதுக்கு நைட்லேயே வந்து அந்த குரு ஜென்மத்துக்கு வரக்கூடிய நிலைப்பாட்டில் அவர் அப்படியே கானகமையாக போவார். ஒரு 14 வருஷம் கானக வாசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 14 வருஷம் அங்கே இருந்தால் ஒரு வருஷம் அஞ்ஞான வாசம். அப்போ இந்த 14 வருஷத்துக்கு இந்த ஜென்ம குரு வந்தார் அப்படின்னா அது அவருடைய பாதக தசையாக இருக்கலாம், அல்லது வந்து 6 8 12 அப்படின்னு சொல்லக்கூடிய கானகம் செல்லக்கூடிய தசையாக இருக்கலாம், அல்லது 12ஆம் இடத்தவனுடைய தசையாக இருந்திருக்கலாம். அந்த நேரத்தில் இந்த குரு வந்து ஜென்மத்துக்கு வரும்பொழுது அந்த எல்லாமே, அதாவது 1 1 2 2 2 4 அப்படின்ற மாதிரி எல்லா கணக்குகளும் ஒன்றா வரும்பொழுது அது அந்த வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய நாள் அப்படின்றது வந்து இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜென்மத்துக்கு வரும்பொழுது பரமகுரு ஜென்மத்தில் வந்தபோது கூரப்பா கோதண்டபாணி வீரன் கொற்றவனே குடியேறி போகச் செய்தார் அப்படின்னா, அதாவது அந்த அவருடைய நாட்டை விட்டு வீட்டை விட்டு வெளியே ஏற்றி விட்டார் அப்படின்ற மாதிரி. அப்போது ராமனாக பிறந்தவர், இதெல்லாம் வரலாறுல வந்து நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சொன்ன ஒரு விஷயங்கள் தான். அப்போ இந்த 6 8 கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டு அப்படியே அந்த ஃப்ளாஷ் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த குரு சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இணைவு அப்படின்றது வந்து மிக பொலிவு மிக்க இணைவு அப்படின்றதுனால ஒரு மனிதனை இக வாழ்க்கையிலிருந்து அக வாழ்க்கைக்கு தள்ளக்கூடிய ஒரு அமைப்புக்கு தான் கொண்டு வரும். அப்போ அந்த ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த எப்போவுமே குரு அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த காலபுருஷ தத்துவத்தை சுற்றி வர்றதுக்கு 12 வருடங்கள் எடுத்துக்கிறார். அப்போ அந்த 12 வருடங்களுக்குள்ளே வந்து ஒவ்வொரு தடவையும் ஜென்மத்துக்கு வரும்போது ஒரு ஒவ்வொரு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய குருவாகவே நிலைப்பட்டு நிற்பார். அப்போ அந்த நேரத்தில் வந்து அந்த சிரமங்களை அனுபவிக்கணும் அப்படின்னா ஏதாவது குருதானே சார், ராசி மேலே வந்தால் என்ன பிரச்சனை அப்படின்னா, சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவாகப்பட்டவர் இன்னும் ஒரு சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய it mean இது வந்து எப்படி இருக்கலாம் அப்படின்னா வளர்பிறை சந்திரனாக இருந்தால் அல்லது பௌர்ணமி சந்திரனாக இருந்தார் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கெடுதல் அதிகமாக வரும். அதுவே தேய்பிறை சந்திரனாக இருக்கும்பொழுது இந்த குருவினுடைய அமைப்பை இந்த சந்திரன் கெடுப்பார். அப்போ வந்து அந்த ஜென்ம குரு வந்து ஓரளவுக்கு அவர் தர வேண்டிய ஒரு நஷ்டத்தையும் சிரமத்தையும் கஷ்டத்தையும் தொழில் ரீதியாக வரக்கூடிய மன உளைச்சலையும் கொஞ்சம் குறைக்க செய்வார். அப்போ வந்து அந்த ஜென்மத்தில் வந்து குரு வரும்பொழுது நிறைய பிரச்சனையை தருவார்னா பௌர்ணமி சந்திரனாக இருக்கும் பொழுது முழுமையான கஷ்டத்தை தரக்கூடிய கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அப்போ இந்த குருவாகப்பட்டவர் உள்ளே வந்த உடனே அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சார். உண்மையிலேயே அது எல்லா வேலையும் செய்யும். அந்த ஜென்மத்தில் குரு வரும்பொழுது அதான் குருனாலே அதை வந்து சொல்ல போகும்போது சீரப்பா செம்மனுக்கு வேதை மெத்த சிவசிவா செம்பொன்னும் நஷ்டமாகும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. செம்பொன் அப்படின்னாலே குருனாலே தங்கம் தான். அந்த நேரத்தில் வந்து அந்த ஜென்மத்தில் குரு இருக்கும்போது தங்க நகையெல்லாம் கொண்டு போய் அடமானம் வைக்கிறது, அதை மீட்க முடியாமல் போகிறது. ஏன்னா இந்த நேரத்தில் போகக்கூடிய நகை வந்து இவங்களுக்கு வந்து திரும்ப வந்து கை சேர்றது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிரமத்தை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் வந்து ஜென்ம குரு வரும் பொழுது இந்த நேரத்தில் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய நமக்கான ஒரு சின்ன சின்ன நியூட்ரலைஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த அந்த நேரத்தில் வந்து தெய்வ வழிபாடுகள் வந்து அதிகமாக எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த ஜென்மத்துக்கு குரு வந்த உடனே போயிட்டு வந்து ஆலங்குடி போகணும், திட்டை போகணும் அப்படின்ற மாதிரியான அவசியமெல்லாம் கிடையாது. நம்ம முன்னால் இருக்கக்கூடிய நமக்கு சொல்லி கொடுத்தவங்க, நம்மளை வழிநடத்தக்கூடியவர்கள், நமக்கு பெரியோர்கள், நமக்கு பாடம் கற்றுக் கொடுத்தவர்கள், இவர்களுக்கு உதவினாலே போதுமானது. நீங்கள் போயிட்டு இந்த உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ராசியில் வந்து குரு வந்தாச்சு அப்படின்னா ஏதோ ஒரு ராசிக்கு, மேச ராசிக்கு வருது, ரிஷப ராசிக்கு வருது, மிதுன ராசிக்கு வருது. அப்போ ரிஷப ராசி மிதுன ராசி இந்த ஜென்மத்தில், அதாவது இந்த சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டுக்கு குரு வந்துட்டாலே இவங்கெல்லாம் பரிகார ராசிகள், ஓடுங்க குரு பகவானை நாடி போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது. பொதுவாக வந்து அந்த குரு பகவான்கிட்ட கோயிலுக்கு போயிட்டு வர்றதை காட்டிலும் நம்ம அன்றாடம் நித்திய கடமைகளில் ஒரு கடமையாக நமக்கு சொல்லி தந்தவங்களுக்கு, நமக்கு மேலாக இருக்கக்கூடியவங்களுக்கு, நமக்கு அறிவுரைகள் வழங்கக்கூடியவங்களுக்கு, நமக்காக அதாவது நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எந்த உதவியை செஞ்சுட்டு வர்றோமோ அப்போவே வந்து நமக்கு இந்த குருவினுடைய ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் அப்படின்றது வந்து நம்மை விட்டு விலகும். அப்போ அந்த ஜென்மத்தில் குரு வந்தால் என்ன சார் செய்வார் அப்படின்னா, தங்கத்தை அடமானம் வைக்கிற அளவுக்கு வந்து நம்ம கடன் கொடுப்பார். அதே மாதிரி தொழிலில் வந்து சிரமத்தை கொடுப்பார். பணத்தட்டுப்பாடு அதிகமாக இருக்கும். மிகப்பெரிய பணத்தட்டுப்பாடை சந்திக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு வரும். கடன் அதிகமாக வாங்கி உள்ள கொள்முதல் முதலீடு போட வேண்டியது வரும். அதே மாதிரி செஞ்சிட்டு இருக்க வேலையிலேயே வந்து சிரமங்களை கொடுக்கக்கூடியது, மன உளைச்சலை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி அந்த வேலைகளில் வந்து வேலை பழுவை அதிகமாக கொடுத்து மன உளைச்சலை கொடுத்து நமக்கு மேலான அதிகாரிகள் மேலே நமக்கு வந்து ஒரு சின்ன ஒரு நமக்கு மேலான அதிகாரிகள் நம்ம மேலே வந்து ஒரு அந்த தொழிலினுடைய கஷ்டத்தை திணிக்கிறதும், அதே மாதிரி அவங்கக்கிட்ட நம்ம வந்து ஒரு நல்ல பேர் எடுக்க முடியாமல் போகிறது, இந்த மாதிரியான பல கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய குருவாக இருப்பார். ஆனாலும் இது முழுமையாக அந்த ஒரு வருஷம் அந்த இடத்துல இருந்தால் வந்து அந்த மாதிரியான சிரமங்களை கொடுப்பாருன்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ இந்த நேரத்தில் வந்து ஜென்ம ராசிலேயே சந்திரன் இருக்கக்கூடிய ராசிலேயே ராகு இருந்தால் ஒரு நல்லதை செய்வாங்க. சுக்கிரன் இருந்தால் குரு ஜென்மத்துக்கு போகும்போது சுக்கிரன் இருந்தால், குரு ஜென்மத்துக்கு போகும்போது ராகு இருந்தால் இந்த நேரத்தில் வந்து சில நன்மைகள், பலமான நன்மைகள் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி நன்மைகள் நடக்கும் அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு வந்து அந்த குரு என்ன பண்ணுவார், ஒரு ராசியில் இருப்பார். அந்த ராசியில் இருக்கக்கூடிய குரு தோராயமாக ஒரு வருஷத்துக்கு அந்த ராசியில் இருப்பார். ஒருவேளை போன உடனே வக்கரமாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது அந்த ராசியை பொறுத்தளவுக்கு அந்த ராசியினுடைய கால அளவு அப்படின்னு, அந்த கால அளவு அப்படின்றத வந்து அந்த சூரியன் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து அந்த குரு போன உடனே ரெட்ரோகிரேஷன் ஆகி மீண்டும் 12ஆம் இடத்துக்கு வர்றது, அல்லது வந்து முன்னோக்கி செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. முன்னோக்கி செல்றதுக்கு வாய்ப்பு கிடையாது, முடிஞ்ச அளவுக்கு பின்னால் தான் வருவார். முடிஞ்ச அளவுக்கு அந்த 30 டிகிரிக்குள்ளேயே இருந்துட்டு இருப்பார். அப்போ அந்த குரு ஜென்ம குருவாக உள்ள நுழையும் பொழுது சூரியனோட நிலைப்பாடு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும்.
அந்த சூரியனுடைய நிலைப்பாடு அப்படின்றது வந்து பொதுவாக ஜென்ம குரு வந்துடுறார். இப்போ ஒரு ஒரு மாதம் கழித்து வந்து ஜென்ம குரு உள்ள நுழைஞ்சோன்னே ஒரு மாதம் கழித்து சூரியன் வந்து ஜென்ம குருவுக்கு 5ஆம் இடத்துல இருக்கார், அல்லது 7ஆம் இடத்துல இருக்கார், அல்லது 9ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னா இந்த மாதிரி நேரத்தில் வந்து குரு தனது நகர்வை பின்னோக்கி நகர்த்தக்கூடிய அமைப்பு அல்லது வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அப்போ இந்த நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இருந்தால் பொதுவாக வந்து ராகு குருவினுடைய சுபத்தன்மையை கெடுப்பார். அப்போ அந்த சுபத்தன்மையை கெடுக்கக்கூடிய ராகுவாகப்பட்டவர் அந்த இடத்துல இருக்கும் பொழுது இந்த குருவிற்கு 5, 7, 9 வந்து சூரியன் வந்தார் அப்படின்னா இந்த நேரம் யோகத்தை கொடுக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் பல்காக வந்து கடன் கேட்டாலும் கிடைக்கும், அல்லது வாராத கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய பல காலமாக எடுத்துகிட்டு இருக்கு சார். அப்போ அந்த கடன் வந்து வந்து சேரும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாளில் வந்து உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்போது ஜென்ம குரு உள்ளே என்ட்ரானதுக்கு பின்னால் அந்த இடத்துல ராகு இருந்தார் அப்படின்னா கேது இருந்தால் வரமாட்டார். கேது இருந்தால் மிகப்பெரிய ஞானத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பை பண்ணிடுவார். அதே மாதிரி வந்து இன்னும் கொஞ்சம் முரட்டு சுபாவமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுத்துவார். ராகு இருந்தார் அப்படின்னா அவர் வந்து இக வாழ்க்கைக்கு உள்ள ஒரு கிரகம், அதாவது வந்து வாழ்க்கையை வாழக்கூடியது, வாழ்க்கையினுடைய எல்லா சுகங்களையும் அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடிய கிரகம் உள்ளே இருக்கும் பொழுது நமக்கு பண வரவை அதிகமாக தருவார். குருனாலே பல்கான பணம், குருனாலே பல்கான தங்கம். அப்போ அந்த நேரத்தில் வந்து நம்ம வச்ச நகையை மீட்டுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து வாராத கடன் மிகப்பெரிய அளவில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அது திரும்ப வர்றதுக்கும், அதே மாதிரி வந்து இந்த நேரத்தில் வந்து ஜென்ம குரு வந்து கல்யாணம் பண்ணலாமா சார் அப்படின்னா இந்த நேரத்தில் வந்து 5ஆம் இடத்துக்கு சூரியன் போகும்போது, 7ஆம் இடத்துக்கு சூரியன் போகும்போது, 9ஆம் இடத்துக்கு சூரியன் போகும்போது திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். இருந்தாலும் வந்து அது வந்து சிரமத்தை கொண்டு போயிடும். அந்த ஜென்மத்தில் குரு இருக்கும் பொழுது அந்த திருமண தடைகளையும் கொடுப்பார். அப்போ அந்த நேரத்தில் வந்து அந்த ராகு இருந்தார் அப்படின்றாலோ அல்லது சுக்கிரன் இருந்து அவர் வக்கரமாகி இருந்தால் ஜென்மத்தில் சந்திரன் எப்பவுமே ஜென்மத்தில் தான் இருப்பார். அப்போ வந்து அந்த ராசியில் சந்திரன் இருப்பார். கூட சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வக்கரமாகி இருந்து அப்போ இந்த குரு உள்ளே போகும் பொழுது, இந்த குரு வக்கரமாகும் பொழுது இந்த நேரத்தில் திருமண வைபவம், அதே மாதிரி வந்து பிள்ளைங்களுக்கான திருமண வைபவங்களை எல்லாம் நடத்தி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து ஒரு 50 வயசு 55 வயசு இருக்கக்கூடிய நபருக்கு வந்து குரு ஜென்ம குருவாகி அந்த ஜென்ம குரு வக்கரமாகி கூடவே சுக்கிரன் வக்கரமாகி இருந்தார் அப்படின்ற மாதிரி இருந்தனால் இந்த நேரத்தில் வந்து தனது குழந்தைகளுக்கு திருமண வைபவங்களை நடத்தி வைப்பதற்கு தனது குழந்தைகளுக்கு வந்து நல்ல ஒரு சந்தோஷமான வரன் பார்த்து அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த நேரத்தில் தருவார். அப்போ ஜென்மத்தில் வரக்கூடிய குருவாகப்பட்டது அதே மாதிரி வனவாசம் போக செய்யுமா அப்படின்னா அதை வனவாசம் போக செய்யக்கூடிய நாட்கள்லையும் ஒரு 5 மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் நமக்கு நன்மையை தரக்கூடிய குருவாகவும் இருப்பார். ஆனால் அந்த நேரத்தில் இந்த இடத்துல ராகுவோ சுக்கிரனோ, அதாவது ராகுவான இருந்ததுன்னா எப்பவுமே வக்கரமாக இருக்கக்கூடிய கிரகம், சுக்கிரன் இருந்தால் வக்கரமாகி இருந்தால் நமக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். இருந்தாலும் இந்த ஜென்ம குரு அப்படின்றது வந்து சந்திரனோடு சஞ்சரிக்கக்கூடிய அந்த ஒரு வருட காலம் அப்படின்றது வந்து வக்கரமான காலங்களில் நமக்கு நன்மையை தரக்கூடியவராக இருப்பார். அதே மாதிரி இந்த வக்கரமான காலங்களில் வந்து ராகு வந்து 7ஆம் பார்வையாக அல்லது 11 3ஆம் பார்வையாக ராகுனுடைய பார்வையில் குரு இருந்தாலும் ஜென்மத்தில் வரக்கூடிய குருவை பற்றி நம்ம பெருசாக பயப்பட்டுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த குருவனுடைய சுபத்தன்மை கெடணும். இந்த சந்திரனோடு அந்த சந்திரன் வீட்டில் தான் அவர் போய் உச்சமாகக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அந்த சந்திரன் வீட்டில் உச்சமாகக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து குருவனுடைய பவர் வந்து ஃபோர்ஸாக உள்ளே இறங்கும். அப்போ உடம்புல வந்து அதிகப்படியான நல்ல எண்ணம், நன்னெறி, நல்லொழுக்கம் இதெல்லாம் இறங்கும் பொழுது என்ன ஆகும்னா இயற்கையாகவே வந்து நம்ம வந்து அந்த சமுதாய வாழ்க்கையிலிருந்து இக வாழ்க்கையிலிருந்து அப்படியே மெதுவாக அப்படி போயிட்டு நல்ல பக்திமான பெரிய பட்டை அடிச்சுக்கிட்டு தொழில் மேலே ஒரு அக்கறை இல்லாமல், வரவு செலவு மேலே ஒரு அக்கறை இல்லாமல், பணத்தின் மேலே ஒரு பற்று இல்லாமல், அதே மாதிரி வந்து ஆடை ஆபரணங்கள் மேலே ஒரு பற்றுகள் வராமல் ஏதோ இருக்கிறது போதும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய மனம் சார்ந்த கிரகம், உடல் சார்ந்த கிரகத்தின் மேலே குரு போய் உட்காரும் பொழுது மனநிலை பாதிக்கக்கூடியது. அதாவது வந்து எப்படி பாதிக்கும் அப்படின்னா ஒரு மாதிரி ஐக்யூ லெவலில் பெருசாக திங்க் பண்ணுற மாதிரி, பெரிய ஞானி மாதிரி யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதே மாதிரி பெருசாக கண்டுபிடிச்ச மாதிரி அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் கொண்டு வந்து கொடுக்கக்கூடியது. உடல் பருமனாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் சிரமங்கள் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போது இது வரைக்கும் வந்து ஒரு சின்ன வியாதியில் எதுவுமே இல்லாமல் இருந்தது அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து ஒரு டயாபெட்டிக் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, சுகர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து கேசட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்சர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த ஜென்மத்தில் குரு வரும்பொழுது இந்த மாதிரியான சில சில சிரமங்களை, உடல் உபாதைகளை தரக்கூடியவனாக இருப்பார். அதே மாதிரி வந்து நீரிழிவு அப்படின்னு சொல்லக்கூடியது, அதே மாதிரி வந்து சிறுநீர் தாரைகளில் சிரமத்தை கொடுக்கக்கூடியது, அதே மாதிரி வந்து ஓரளவுக்கு சிரமமாக மனநிலையாக இந்த நேரத்தில் வந்து ஒரு ஏழரை சனி இருக்குது. அதே மாதிரி வந்து 12ஆம் இடத்துல சனியோ 2ஆம் இடத்துல சனியோ அல்லது கண்டச்சனி, அட்டமச்சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த மாதிரியான ஒரு காலகட்டங்களில் அவங்களுக்கு 6, 8, 12 சம்மந்தப்பட்ட திசைகள் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக பேனிக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதான் ஒரு அதனால் குருநாளே தசைகளுக்கு காரகத்துவம் எடுக்கக்கூடிய கிரகம். அந்த கெட்டியான தசை அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இருதயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இதற்கு சூரியனும் காரகத்துவம் எடுப்பார். இந்த நேரத்தில் வந்து அந்த பேனிக் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இந்த ஜென்ம குருவில் கண்டிப்பாக செய்யும். அப்போ இந்த குருவினுடைய சுபத்தன்மை கெடணும் அப்படின்னா அங்கே ராகுவோ அல்லது சுக்கிரன் வக்ரமாகியோ இந்த மாதிரியான நிலைப்பாடுகள் இந்த கிரகங்கள் இருந்தால் நமக்கான அந்த ஜென்ம குருவாகப்பட்டது மிக அதிகமாக தரக்கூடிய ஒரு கெடுபலன்களை தவிர்த்து செய்வார் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, வணக்கம். ஹலோ, ஆஃப் பண்ணுறா.